கோயில் சொத்து களவு போகிற வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பராசக்தியில் தொடங்குது. கோயில்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, அது கொள்ளைக்காரர்களுடைய கூடாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காக.
இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
Indigus Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
Coimbatore corporation லிமிட்ல இருந்து டூ கிலோமீட்டர்ல ஒரு லேண்ட் வெறும் எட்டு லட்சம் தான். Sri baby blue J Coimbatore.
கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் வந்து வருமானத்திலும் பிரபலத்திலும் வந்து உச்சம் தொட்ட கோயில் ஒன்று அப்படின்னு சொன்னால் அது வந்து ஐயப்பன் கோயில் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஸோ இப்பேற்பட்ட ஐயப்பன் கோயில், நம்மளெல்லாம் காக்குகின்ற ஐயப்பன் கோயிலில் இன்றைய தினம் வந்து நாலரை கிலோ தங்கம். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு விஜய் மல்லையா அவருக்கும் வந்து இந்த கோயில் மேலே ஒரு மிகப்பெரிய பக்தி, ஒரு சக்தி வாய்ந்த கோயிலாக அவர் கருதுனதுனால அவர் என்ன செய்யறாரு, முப்பது கிலோ தங்கத்தை அவர் கொடுக்குறாரு. கருவறை வாசல்ல இரண்டு வந்து துவார பாலகர்கள் அப்படி இருப்பாங்க. அந்த துவார பாலகர்களுக்கே வந்து தங்க கவசம் போடப்பட்டிருந்தது. ஸோ சுத்திலுமே போலீஸை வச்சு வேண்டிய அளவு காவல்துறையை வச்சு கவர் பண்ணப்பட்ட இடத்துல ஜனங்க வந்து எப்படியாவது அந்த கையப்பனை வந்து கண்ணில் பொ ஒத்திக்க கூடாதா அப்படின்னு நினைக்கிற பொழுது ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு போகிறவங்க மட்டும் அந்த கோயிலை கிட்ட கிராஸ் பண்ணும்போது துவாரபாலகர்களை தொட்டு கன்னத்தில் வச்சுட்டு போகிறது வழக்கம். அப்படி வந்து துவாரபாலகத்தை தொட்டு தொட்டு வணங்குகிற பொழுது அந்த தங்கத்தினுடைய வளம் குறைஞ்சி போச்சு அப்படிங்கிறதுனால அதை வந்து என்ன செய்யணும், கோல்டு பிளேட்டிங்காக மறுபடியும் வந்து சென்னைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு கிலோ அதை வந்து கொடுத்து அனுப்புகிறாங்க. திருப்பி வாங்கி அதை ரீப்ளேஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து முப்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு, அப்போ four point five K G missing.
நடிகர் ஜெயராம் அவர்களுடைய வீட்டில் இந்த பிளேட்டிங்ஸுக்கெல்லாம் தனியாக ஒரு பூஜையே நடந்திருக்குன்னு ஒரு புது சர்ச்சையே வெடிச்சிருக்கேன் சார்.
எப்படி வந்து சாமிக்கே தெரியாமல் அதை வந்து தனியாக எடுத்து வந்து நம்ம வீட்டில் வச்சு ஒரு பூஜை பண்ணிட்டு அது அருளை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுமா? இதை பார்த்த வந்து கேரள உயர்நீதிமன்றம் தன்னுடைய தானாக முன் வந்து எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை கிரியேட் பண்ணிடுது. யார் வந்து குற்றம் செய்தார்களோ அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து சார்ஜ் ஷீட் போட்டாகணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இந்த அத்தாரிட்டிஸ், இந்த ஜாயிண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிற அத்தாரிட்டி யாருக்குமே சொல்லாமல் இவங்க வந்து காப்பர் பிளேட் காப்பர் பிளேட்னு சொல்லி கலட்டி கலட்டி அனுப்பியிருக்கார்கள். இதில் வந்து ஒரு இமெயில் மட்டுமே வந்து அவங்க காவல்துறைய விசாரணைக்கு இப்போ கையில் கிடச்சிருக்கு. என்கிட்ட அந்த கோல்டு கொஞ்சம் மீதி இருக்குது.
கிணறு வெட்டின ரசீது மாட்டிக்கிட்டாரு.
ஆமாங்க, இந்த ஐயப்ப சாமி கோயிலுக்கு தொடர்புடைய அந்த உன்னிகிருஷ்ணன் போத்திருக்கார் பார்த்தீங்களா, இந்த டிரான்சாக்ஷன் அத்தனையுமே வந்து அவருக்கு தெரிஞ்சுதான் நடந்திருக்குது. அவரு வந்து யாருடைய அத்தாரிட்டியுமே இல்லாமல் அவர் பர்சனலாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெட்ட வெளிச்சம் ஆகிவிட்டது. கேரளா முழுவதுமே இப்போ வந்து பற்றி எழுந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய டாப்பிக்காக இருக்குது. நம்ம வந்து இவ்வளவு நம்பிக்கையோடு வழிபடுகின்ற ஐயப்பனுக்கே இந்த நிலைமையா?
வணக்கம். இன்று நம்முடன் முன்னாள் காவல்துறை அதிகாரி ராஜேந்திர ராஜா அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் பாரதி.
சார், Sabarimala எப்பவுமே Sabarimala கோயிலில் நம்ம பார்த்துருக்கோம், ஒரு இருபது வருட காலமாக ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போது சமீபமாக அங்கே வந்து வெளிப்புறச்சுவர், கருவறையை சுற்றி இருக்கக்கூடிய வெளிப்புறச்சுவர், அதில் துவார பாலகர்கள் இருக்காங்க. அப்போ அவங்களுடைய கோல்டு பிளேட்டிங்கில் வந்து ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் எல்லாம் தலையிட்டிருக்கு. எக்ஸாக்டாக அங்கே என்ன நடந்திருக்கு? உண்மையிலேயே இந்த கோவில் சொத்துல ஏதாவது கை வச்சிருக்காங்களா?
நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் வந்து வருமானத்திலும் வந்து பிரபலத்திலும் வந்து உச்சம் தொட்ட கோயில் ஒன்று அப்படின்னு சொன்னால் அது வந்து ஐயப்பன் கோயில் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஸோ இப்பேற்பட்ட ஐயப்பன் கோயில், நம்மளெல்லாம் காக்குகின்ற ஐயப்பன் கோயிலில் இன்றைய தினம் வந்து நாலரை கிலோ தங்கம் ஐயப்பனை வந்து நம்ம தரிசிக்க போகிற பொழுது அந்த மெயின் டயட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருவறை கருவறை வாசலில் இரண்டு வந்து துவார பாலகர்கள் அப்படி இருப்பாங்க. அந்த துவார பாலகர்களுக்கே வந்து தங்க கவசம் போடப்பட்டிருந்தது. இதை வந்து சென்ற ஆண்டு நாங்கள் போகும்போது நாங்களும் பார்த்தோம். அங்கே வந்து அந்த பாலாபிஷேகம் நெய்யாபிஷேகமெல்லாம் வந்து நடத்துகிறாங்கல்ல, அப்போ வந்து ஐயப்ப சாமியை அந்த தங்க கவசத்தை எடுத்துட்டு மறுபடியும் வந்து அதெல்லாம் வந்து அந்த அந்த பாலாபிஷேகம் நெய்யாபிஷேகம் அந்த பதினெட்டு அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம், சந்தன அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவரை சாமியை வந்து சு தூய்மைப்படுத்தினதுக்கு முடிஞ்சிட்டோன்னே அவருக்குமே வந்து இப்போ தங்க கவசம் வந்து அணிவிக்கிறார்கள். பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் போகிற போதெல்லாம் வந்து அவ்வாறு அங்கே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு யார் என்ன செஞ்சிருக்காங்க, விஜய் மல்லையா என்ன செய்கிறாரு, அவருக்கும் வந்து இந்த கோயில் மேலே ஒரு மிகப்பெரிய பக்தி, ஒரு சக்தி வாய்ந்த கோயிலாக அவர் கருதுனதுனால அவர் என்ன செய்கிறாரு, முப்பது கிலோ தங்கத்தை அவர் கொடுக்குறாரு. முப்பது கிலோ தங்கத்தை வந்து அந்த கோயிலுக்கு டொனேஷனாக கொடுக்குறாரு. இதில் வந்து கோல்டு பிளேட்டிங் செஞ்சு போடுங்க, கோயில் சாமிக்கு வந்து கவசத்தை வைங்க, சாமிக்கு முன்னாடி இருக்கிற துவாரக பாலகர் வேறு யார் யாருக்கெல்லாம் வந்து தங்க கவசமாக மாற்ற முடியுமோ, இவ்வளவு பிரசித்தி பெற்ற இவ்வளவு மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கின்ற அந்த பதினெட்டு படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பதினெட்டு படிக்குமே வந்து கோல்டு பிளேட்டிங் போட்டிருக்காங்க. இதெல்லாம் அங்கே போகிறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வருமானத்தை வந்து ஜனங்க வந்து அள்ளி கொட்டுவாங்க அங்கே. அது வந்து பணத்தை எந்த இடத்துல கொ வீசுறதா அல்லது கொட்டுறதான்னு தெரியாமல் அங்கே இருக்கிற உண்டியல்களில் ஜனங்க வந்து நிரப்பிக்கொண்டே இருப்பார்கள். அந்த பணத்தை எடுத்து சைடில் வந்து மேல் சாந்தி அப்படிங்கிற ஒரு இடத்துல அங்கே வந்து அந்த பணத்தை எண்றதுக்கு ஒரு கூட்டம் எண்ணிக்கொண்டே இருக்கும்னு வைங்களேன். சரி, அப்படி வந்து அங்கே தான் இருக்குது மேல் சாந்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. What is மேல் சாந்தி? போலீஸ்காரங்கெல்லாம் வந்து பந்தோபஸ்து கொடுக்குறாங்க, அது வரிசைப்படுத்தி நிற்க வைக்கிறாங்க. அங்கே வந்து பாக்ஸ் பாக்ஸாக திருப்பதி மாதிரியே வந்து முன்னாடியெல்லாம் வந்து நேரடியாக போகிறத விட்டுட்டு இப்போ பாக்ஸ் பாக்ஸாக அடைச்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டத்தை அனுப்புகிற சிஸ்டமெல்லாம் வந்துருச்சு. அங்கே இருக்கிற போலீஸ்காரவங்க, தங்கள் காவல்துறையை சேர்ந்தவர்கள்லாம் பார்த்திங்கன்னா செருப்பு இல்லாமல், அத்தனை பேருமே வந்து செருப்பு இல்லாமல் பணியாற்றுவார்கள், தொப்பி இல்லாமல். அங்கே இருக்கிற பக்தர்கள் யார் கீழே விழுந்துட்டாலும் பாதுகாப்பான முறையில் அழைத்து சென்று, அப்போ ஏதாவது வந்து குழந்தைங்க மிஸ்ஸிங்கு அல்லது பொருட்கள் மிஸ்ஸிங்னா அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிற சிஸ்டம்லாம் இருக்குது. ஸோ சுற்றிலுமே போலீஸை வச்சு வேண்டிய அளவு காவல்துறையை வச்சு கவர் பண்ணப்பட்ட இடத்துல நீங்கள் வந்து சாமி வந்து ஒரு ஒரு செகண்ட், திருப்பதியில் எப்படி வந்து சாமி ஒரு நிமிஷம் தான் பார்க்க முடியுமோ அதே போல் தான் வந்து ஐயப்பனையும் நம்ம அரை நிமிஷம் தான் பார்க்க முடியும். ஜனங்க வந்து எப்படியாவது அந்த ஐயப்பனை வந்து கண்ணில் பொ ஒத்திக்கக்கூடாதா அப்படின்னு நினைக்கிற பொழுது ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு போகிறவங்க மட்டும் அந்த கோயிலை கிட்ட கிராஸ் பண்ணும்போது துவாரபாலகர்களை தொட்டு கன்னத்தில் வச்சுட்டு போகிறது வழக்கம். ஸோ அப்படி வந்து துவாரபாலகத்தை தொட்டு தொட்டு வணங்குகிற பொழுது அந்த கோல்டு கோல்டு பிளேட்டிங் இது வந்து லேசாக வந்து அந்த அந்த மங்களாயிடுச்சு அல்லது அந்த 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 வளம், தங்கத்தினுடைய வளம் குறைஞ்சி போச்சு அப்படிங்கிறதுனால அதை வந்து என்ன செய்யணும், கோல்டு பிளேட்டிங்காக மறுபடியும் வந்து சென்னைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். சென்னைக்கு அனுப்புகிற பொழுது அதனுடைய வெயிட்டு பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொடுத்து அனுப்பிடுறாங்க. கொடுத்து அனுப்பி நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு கிலோ அதை வந்து கொடுத்து அனுப்புகிறாங்க. திருப்பி வாங்கி அதை வந்து அங்கே அதை ரீப்ளேஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து முப்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு, அப்போ four point five K G missing. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆடிட், லோக்கல் ஆடிட்லேயே வந்து தெரிஞ்சு போயிடுது. யார் யாருன்னா இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஏஜென்சி அங்கே இருக்காங்க. அங்கே தேவஸ்தானம், அங்கே வந்து என்ன செய்யுதுன்னா தேவஸ்தானம் அப்படின்னு தேவஸ்வம் போர்டு அப்படின்னு ஒன்று இருக்குது. மேல் சாந்தி அப்படின்னு ஒரு மேல் சாந்திங்கிறவங்க வந்து அங்கே இருக்கிற வந்து ஐயர்கள், அதாவது கோயிலில் பூஜை செய்யக்கூடிய ஆட்கள். அவர்கள் வந்து பரம்பரையாக வந்து எங்கள் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் வந்து அதை வந்து நாங்கள் செய்யணும், அது எங்களுக்கு தான் அந்த எத்தனை பூஜையை நடத்தணும் அப்படிங்கிற ரைட்ஸ் எல்லாம் வந்து, இல்லை எவ்வளோ சுத்தமாக இருக்கணும், என்னென்ன பூஜைகள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தான் தெரியும். பரம்பரை பரம்பரையாக நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறதுனால நாங்கள் தான் செய்வோம் அப்படின்னு ஒரு இருக்காங்க. அவங்க தான் மேல் சாந்தி குரூப்பு. மேல் சாந்தி குரூப்புக்கு அப்புறமே வந்து தேவசம் போர்டுன்னு ஒன்று இருக்குது. தேவசம் போர்டு நிர்வாகத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா நிர்வாகம் தேவசம் போர்டு தேவசம் போர்டு மந்திரி, அதுக்கு ஒரு மந்திரி இருக்கார். அந்த மந்திரி வந்து மந்திரியோட இவங்க எல்லாரையும் சேர்ந்து மந்திரியெல்லாம் சேர்ந்து அதுக்கு கோர்ட்டும் வந்து அதை வந்து மேற்பார்வை பார்க்கணும். இந்த மாதிரி வந்து ஏற்கனவே வந்து ஒரு எஸ்ஓபி இருக்குது. எஸ்ஓபி அங்கே ஏற்கனவே இருக்குது. கோர்ட் அனுமதி பெற வேண்டும், மந்திரியோட அனுமதி பெற வேண்டும். இந்த மந்திரியோட கண்ட்ரோலில் கிட்டத்தட்ட மூவாயிரம் கோயில்களுக்கு மேல் இருக்கிற கோயில்கள் வந்து இவர் இந்த தேவசம் போர்டில் வந்து கண்ட்ரோலில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த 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 தேவசம் போர்டுடைய அனுமதியும் பெறவில்லை, இந்த கோர்ட்டுடைய அனுமதியும் பெறவில்லை, இந்த காவல்துறை அனுமதியும் பெறவில்லை. ஆனால் அங்கே இருக்கிற அந்த அந்த கோயில் வந்து பூஜை செய்ய உரிமை பெற்றவர்கள் பார்த்தீங்களா, இவங்க மட்டுமே வந்து அதை எடுத்து வந்து அந்த அந்த தங்க கவசங்களை எடுத்து இடத்துல பாதுகாப்பான முறையில் வைக்கும்போதும் எடுக்கும்போதும் இவங்களே வந்து மற்றவங்களுக்கு சொல்லாமல் எஸ்ஓபி படி மற்றவங்களுக்கு தெரிவிக்காமல் இவர்கள் தனியாக வந்து ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
எந்த மேண்டேட்டும் ஃபாலோ பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க.
எந்த மேண்டேட்டும் ஃபாலோ பண்ணல. ஃபாலோ பண்ணாமல் இவர்களே வந்து தன்னிச்சையாக வந்து கலட்டியிருக்காங்க. கலட்டினதை வந்து அவங்க வந்து சென்னைக்கு அனுப்பியிருக்காங்க. சென்னைக்கு அனுப்புனது வந்து திருப்பி வாங்கும்போது அது வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கேஜிஸ், அதாவது கிட்டத்தட்ட அஞ்சரை கோடி ரூபாய் பெருமான ஒரு தங்க தங்கம் வந்து மிஸ் ஆயிருக்கு. இந்த தங்கத்தை வந்து அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, தங்கம் போல பூசப்பட பூசப்பட்ட செம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நோ, செம்பு அல்ல. செம்பு வந்து அதில் வந்து கலக்கப்பட்டிருந்த போதும் தங்கம் வந்து எவ்வளோ மிஸ்ஸிங் அப்படிங்கிறத வந்து ஜெர்மனியில் ஒரு எக்யூப்மெண்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த எக்யூப்மெண்ட்டில் இதில் வந்து நியாயமாக கலக்கிற செம்பு எத்தனை எத்தனை பர்சன்டேஜோ எத்தனை பர்சன்டேஜ் இருந்துச்சோ அது போக தங்கம் வந்து இத்தனை பர்சன்டேஜ் இருக்குது.
தங்கத்துடைய தூய்மையை கண்டுபிடிக்கிறது.
தங்கத்துடைய தூய்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து அட்வான்ஸ்டு டெக்னாலஜிலாம் இப்போ வந்து தங்கத்தின் தூய்மை எவ்வளவு, தங்கத்துடைய எடை எவ்வளவு அப்படிங்கிறதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ஜெர்மனி. அதான் வந்து இப்போ நம்மளுடைய நம்மளுடைய வங்கிகள் அத்தனையிலுமே வந்து கேரளா சார்ந்த பேங்க் இருக்குது பார்த்தீங்களா, முத்தூட் ஃபைனான்ஸு மற்றும் வந்து கேரளா வங்கிகள் அத்தனையுமே வந்து அதை நடைமுறை கொண்டு வந்துட்டாங்க. யாராவது கொண்டு போய் இந்த போலி நகையை அடகு வைக்கிறது அதெல்லாம் வந்து இப்போ பண்ண முடியாது. செம்பு கொண்டு போய் முலாம் பூசி கொண்டு போய் நான் தெரியாமல் அடகு வச்சுட்டேன், அந்த வேலையெல்லாம் இந்த மெஷின் இருந்தால் பண்ண முடியாது. இப்போ அந்த மாதிரியான கருவிகள் இருந்த போதிலும் இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, இது இல்லை இல்லை கொடுத்து அனுப்புனது செம்பு கோல்டு பிளேட் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் மிஸ்ஸிங் கோல்டு அப்படிங்கிறத வந்து மெஷர் பண்ணி பார்க்கும்போது நாலரை கிலோன்னு முடிவாயிடுச்சுங்களேன்.
ஆனால் கோவில்ல இருந்து வெளியே போகும்போதே அந்த லெட்ஜர்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க ரெக்கார்ட்ஸில் வந்து காப்பர் பிளேட்ஸ்ன்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்களே.
அதான் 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 தங்கத்தை தங்கத்தை வந்து இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, காப்பர் பிளேட் அப்படிங்கிறதுனால நாங்கள் அதை கொடுத்து அனுப்பிச்சோம் அப்படின்னு சொல்லுவதற்கு முயற்சி செய்கிறாங்க. ஆனால் டோட்டல் கோல்டு மிஸ்ஸிங் அப்படிங்கிறது வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது வந்து அங்கே முடிவாகி போச்சு.
தங்கம் விற்கிற விலையில நாலரை கிலோ
தங்கம் விற்கிற வழியில் நாலரை கிலோ வந்து கடவுளுடைய, அதாவது இந்த உலகத்தில் வந்து பெரும்பா இப்போ இப்போ இந்த வந்து இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி பேர் அது கேரளாவில், இப்போ தமிழர்கள் உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேருமே, அப்படி தமிழ் சொந்தங்கள் மட்டும் இல்லை, இந்திக்காரன் என்னங்க தெலுங்கர்கள் அத்தனை பேருமே வராங்க. கேரளாயிட்டு கேரளா மலையாளம் இதை வந்து ஆமாம் சாதி சமயம் சா தான் தாண்டி இதுக்கு முன்னாடி இது பண்ண பெண்கள் வந்து குழந்தைகளாக இருக்கும்போது நாங்கள் வரலாமா, பெண்கள் உள்ளே வரலாமா, ஆண்கள் உள்ளே வரலாமா, அறுபது வயசுக்கு மேற்பட்ட பெண்கள் உள்ளே வரலாமா அப்படிங்கிற மாதிரியான சர்ச்சைகள் தான் நீங்கள் சொல்லிட்டு இருந்த சர்ச்சைகள்லாம் இங்கே நடந்து கொண்டிருக்கிற சமயத்தில், இவ்வளவு போட்டி இருக்கிற சமயத்தில், இவ்வளவு நம்பிக்கை இருக்கிற இடத்துல சாமி வாசல்லே இருக்கிற, அதாவது சாமிக்கு பாதுகாவலர்கள் அப்படின்னு அவங்களுக்கு பேர்.
செலிபிரிட்டிஸே பார்த்துருக்கோம். அமிதாப் பச்சன் சார் வந்திருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே இந்த விஷயம் வந்து கவர்மெண்ட்டுக்கும் தெரிய வந்துடுது, அந்த அங்கே இருக்கிற தேவசம் போர்டுக்கு தெரிய வந்தது. ஆனால் அவங்க மீது வழக்கு பதிவு எப்படி தேவசம் போர்டு இவ்வளோ பெரிய பிரசித்தி பெற்ற இடத்துல சாந்தி மேல் சாந்தியில் இருக்கிற ஆட்கள் மேலே எப்படி வந்து நம்ம வந்து வழக்கு பதிவு பண்ணுறது அப்படின்னு ஒரு டைலமாவில் இருக்காங்க. டைலமாவில் இருக்கும்போது பொதுமக்கள் என்ன செய்கிறாங்க, விழிப்படைஞ்சிடுறாங்க. நாலரை கிலோ காணாம போயிடுச்சு அப்படின்னா இதுக்கு வந்து அரசு இப்போ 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 விஜய் இதில் பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டா அரசாங்க பொறுப்பாக விஜய் பொறுப்பாக கேட்குறாங்க இல்லையா? அது மாதிரி நாலரை கிலோ தங்கம் கோயிலில் காணாம போச்சுன்னா தேவசம் போர்டு பொறுப்பா, அங்கே இருக்கிற விஜிலன்ஸ் ஆஃபீஸர்ஸ் பொறுப்பா, அல்லது அந்த மந்திரி பொறுப்பா? மந்திரிக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிருந்து இவ்வளவு நாள் வந்து கவர்மெண்ட்டுக்கு சொல்லாமல் இருந்திருக்காரு, அந்த மந்திரி அங்கே இருக்கலாமா? இப்படியான கேள்விகள்லாம் வந்து ஏன்னா அடுத்த வருஷம் வந்து அங்கே வந்து எம்எல்ஏ எலெக்ஷன் வரப்போகுது. சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ளும் போது பினராயி விஜயனுக்கு எதிராக வந்து மிகப்பெரிய பூதத்தை கிளப்பி விட்டு விட்டார்கள். இப்போ வந்து இதை பார்த்த வந்து கேரள உயர்நீதிமன்றம் தன்னுடைய தானாக முன் வந்து ஒரு எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை கிரியேட் பண்ணிடுது. பண்ணி முப்பது நாளில் விசாரித்து இதுக்கு வந்து இந்த அறிக்கையை சமர்ப்பிங்க, யார் வந்து குற்றம் செய்தார்களோ அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து சார்ஜ் ஷீட் போட்டாகணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி கேரளமே கேரளா முழுவதுமே இப்போ வந்து பற்றி எழுந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய டாப்பிக்காக இருக்குது. நம்ம வந்து இவ்வளோ நம்பிக்கையோடு வழிபடுகின்ற ஐயப்பனுக்கே இந்த நிலைமையா அப்படின்னு ஐயப்ப பக்தர்கள் அத்தனை பேருமே வந்து கதறி கொண்டும் பதற்றத்தோடும் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்காங்க. எனவே துவாரபாலகர்களுக்கு செய்த அந்த கோல்டு பிளேட்டிங்கிறது வந்து மறுபடியும் வந்து திருப்பி வரப்பட்டது. ஆனால் நாலரை கிலோ குறைவாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மீன் கொண்டாந்து அதில் வந்து பிளேட்டை வந்து பொருத்தி விட்டார்கள். ஆனால் நாலரை கிலோ குறைஞ்சிருக்கு. அதுதான் உண்மை. பல முறை வந்து பல கோல்டு பிளேட்டிங் பொருட்களை வந்து இவங்க வந்து அந்த சென்னையை சேர்ந்த அந்த கம்பெனிக்கு இவர்கள் வந்து இந்த அந்த அத்தாரிட்டிஸ், இந்த ஜாயிண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிற அத்தாரிட்டி யாருக்குமே சொல்லாமல் இவங்க வந்து காப்பர் பிளேட் காப்பர் பிளேட்னு சொல்லி கலட்டி கலட்டி அனுப்பியிருக்கார்கள். இதில் வந்து ஒரு இமெயில் மட்டுமே வந்து அவங்க காவல்துறைய விசாரணைக்கு இப்போ கையில் கிடச்சிருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அங்கே செஞ்சிருக்கிற அந்த அந்த கோல்டு அந்த கம்பெனியை சேர்ந்தவர், அந்த மெட்ராஸ் சென்னையை சேர்ந்த கம்பெனியை சேர்ந்தவர், அந்த மேல் சாந்தியை சேர்ந்த அந்த பொறுப்பாளர் யார் அனுப்பி வச்சாங்களோ அவங்களுக்கு ஒரு இமெயில் அனுப்பியிருக்காரு. என்கிட்ட அந்த கோல்டு கொஞ்சம் மீதி இருக்குது, இல்லைங்க என்கிட்ட அந்த கோல்டு கொஞ்சம் மீதி இருக்குது, என் கையில் தான் இருக்குது.
கிணறு வெட்டின ரசீது மாட்டிக்கிட்டாரு.
ஆமாங்க, அந்த கோல்டு என்கிட்ட இருக்குது, இப்போ இந்த கல்யாணத்துக்கு இதை பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுக்கலாமா, நீங்கள் வேற இப்போ அவசரமாக வந்து அதை பெற்றுக்கொள்ளவில்லையே அப்படின்னு இருக்குது. இருக்கட்டும் அப்புறம் பார்க்கலான்னு இங்கே இருந்து ஒரு மெசேஜ் போயிருக்குது. இந்த இந்த ஐயப்ப சாமி கோயிலுக்கு தொடர்புடைய அந்த உன்னிகிருஷ்ணன் போத்திரி இருக்கார் பார்த்தீங்களா? உன்னிகிருஷ்ணன் போத்திரி வந்து அவர் இந்த டிரான்சாக்ஷன் அத்தனையுமே வந்து அவருக்கு தெரிஞ்சு தான் நடந்திருக்குது, அவருக்கு தெரிஞ்சு நடந்திருக்குது. அவர் வந்து யாருடைய அத்தாரிட்டியுமே இல்லாமல் இந்த கோல்டு பிளேட்டிங் துவாரகபாலகனுடைய அந்த உருவத்தை எல்லாம் வந்து அவர் பர்சனலாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெட்ட வெளிச்சம் ஆகிவிட்டது.
திரு பினராயி விஜயனை பொறுத்தவரை அவர் கம்யூனிஸ்ட் கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டவர். அவர் வந்து இருந்தாலுமே வந்து போன மாதம் அவர் என்ன செய்கிறாரு, ஐயப்ப வந்து கோயிலில் வந்து மேம்பாடு, ஏன்னா இவ்வளோ மக்கள் தொகை வந்து வந்துட்டு போகிறாங்க, அதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன், கழிப்பறை வசதிகள் மற்றும் வந்து சாலையில் வந்து வேறு வித விதமாக அந்த இடத்துக்கு போய் சென்று அடைவதற்கான சாலை மேம்பாடுகளுக்காக நான் வந்து இருப்பிட மேம்பாடுகளுக்காக நூறு கோடி ரூபாய் வந்து தேவசம் போர்டுக்கு கொடுத்தாரு. ஸோ நூறு கோடி ரூபாயை வந்து அவர் தேவசம் போர்டுக்கு அவர் கொடுத்திருந்த போதிலும் அரசுக்கு எதிரான குரல் வந்து கடுமையாக ஓங்கி கொண்டிருக்கிறது ஓங்கி கொண்டிருக்கிறது மக்களுடைய மனதில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது.
ஏன்னா அந்த கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வமே தர்மசாஸ்தா, அவருடைய நடையிலேயே அதர்மம் நடந்திருக்குங்கிறப்ப சும்மா விடுவாங்களா சார்?
தர்மசாஸ்தா கோயிலே வந்து அதர்மம் நடக்கிறது ஏற் ஏற்புடையதா அப்படின்னு தான் அந்த கேள்வி. பொதுமக்கள் யாருமே தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கப்பட்ட அந்த கோயிலில் யார் தொட்டு புழங்கி கொண்டிருக்கிறார்களோ அவர்களாலே திருடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து வருத்தத்துக்குரிய செய்தியாக இருக்குது.
சார், இப்போ இந்த உன்னிகிருஷ்ணன் போற்றி அவருடைய நிறைய வீடியோக்கள் வந்து வெளியாயிருக்கு.
ம்
நிறைய செலிபிரிட்டிஸ் வீட்டில், முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ கூட காந்தாரா படத்தில் நடித்து உலக புகழ், ஆல்ரெடி அவர் வந்து பெரிய புகழடைந்த மனிதர் தான், இப்போ உலக புகழ் பெற்றார் ஜெயராம் அவர்கள். நடிகர் ஜெயராம் அவர்களுடைய வீட்டில் இந்த பிளேட்டிங்ஸுக்கெல்லாம் தனியாக ஒரு பூஜையே நடந்திருக்குன்னு ஒரு புது சர்ச்சையே வெடிச்சிருக்கேன் சார்.
இல்லை, இதை வந்து மற்ற அத்தாரிட்டிஸ்க்கெல்லாம் தெரியாமல் இவர்கள் சென்னையில் இருக்கிற அந்த கம்பெனிக்கு வழக்கமாக அனுப்புகிற மாதிரி நாங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பர்சனலாக வந்து யாருடைய நாலேஜுக்கு இல்லாமல் அவங்க வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. அதை மூவ் பண்ணும்போது தான் வந்து நடிகர் ஜெயராமன் வீட்டில் வந்து வைத்தால் அவருக்கு வந்து மேன்மேலும் வந்து அருள் பெருகும் அப்படி. எப்போ அது போடு, இப்போ நான் இப்போ நான் தான் சாமி, நான் போட்டுக்கிற சட்டையை எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு வணங்கினா அருள் வரும் அப்படின்னு நம்புகிறாங்கன்னா பாருங்களேன். அவர் போடுகின்ற கவசம் அதை வச்சு என் வீட்டில் வணங்கினாவே அந்த அருள் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். அப்போ இவ்வளோ பெரிய நம்பிக்கை வந்து இருக்குது. சரி, மரியாதைக்குரிய ஜெயராமன் நடிகர் அவரெல்லாம் வந்து எப்படி வந்து சாமிக்கே தெரியாமல் அதை வந்து தனியாக எடுத்து வந்து நம்ம வீட்டில் வச்சு ஒரு பூஜை பண்ணிட்டு அது அருளை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுமா?
ஆனால் அவர் தன்னிலை விளக்கமாக அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்கிறாரு, உன்னிகிருஷ்ணன் போற்றிங்கிறவர் sabarimala யில் ரொம்ப காலமாக எனக்கு தெரியும், அவர் கூப்பிட்டு இந்த மாதிரி சன்னிதானத்திலிருந்து வர்றோம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த கவசம் வந்து ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கும் வரும் அப்படின்னு சொல்கிறப்ப அது தெய்வ காட்ஸ் கால் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டேன்.
இல்லை, இப்போ அதில் வந்து எப்படின்னா சாதாரண மக்களை பொறுத்த வரைக்கும் சாய்பாபா இருக்கு பார்த்தீங்களா, சாய்பாபா வந்து இப்போ எங்கள் வீட்டு வாசலில் கூட வியாழக்கிழமை அன்னைக்கு அவர் அந்த சாமி போடுற ஓம் சாய் அப்படிங்கிற ஒரு பாட்டை போட்டுட்டு ரெக்கார்டு போட்டு அவரும் அவருடைய மனைவியும் ஒரு வண்டியில் வச்சு தள்ளிட்டு வருவாங்க. நம்ம வீட்டு வாசலுக்கே வந்து பூம்பு மாட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா, பெருமாள் எந்த திசையில் இருக்கிறாரு அப்படின்னா இந்த பக்கம் காட்டும். ஐயாவுக்கு ஒரு சலாம் போடு அப்படின்னா இப்படி ஒரு இப்படி போடும். உடனே நம்ம வந்து இருபது ரூபா எடுத்து கொடுத்துருவோம். பெருமாளே நம்ம வீட்டுக்கு வாசலுக்கு வந்துருச்சார். ஸோ பக்தி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இது சட்ட மீறலுக்கு மீறலோடு வந்து சேர்ந்துச்சா, இல்லை அந்த கோயில் பொறுப்பாக இருக்கிற உன்னிகிருஷ்ணன் போற்றியே வந்து கொண்டு வர்றாருன்னா கிட்டத்தட்ட அவர் நம்ம மேலே இருக்கிற கருணையில் இதை கொண்டு வந்திருக்காரு, இது அவர் கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. அவர் கண்ட்ரோலில் தான் இருக்குது. அவர் நம்ம நம்ம மேலே இருக்கிற அக்கறையில் நம்ம வீட்டுக்கு கொண்டாந்து வச்சு ஒரு பூஜை பண்ணால் அது சிறப்பாக அமைஞ்சிடும், நமக்கு காட்ஸ் கால் வந்திருக்குது அப்படின்னு ஜெயராமன் அப்படி சொன்னால் அதை நம்ம ஜெயராமன் வந்து இந்த பொருளை வந்து அங்கே மெட்ராஸுக்கு அனுப்புவதற்கோ அந்த பொருளில் வந்து எடை குறைப்பதற்கோ அவர் வந்து கனைவன்ஸ் இல்லாத வரைக்கும் இல்லைங்க, பிளைண்டாக வந்து ஒரு பக்தியின் மார்க்கமாக வந்து அவர் அப்படி அதை அந்த பூஜையை ஏற்றுக்கொண்டிருந்தால் அவரை வந்து விட்டுறலாம் விட்டுறலாம் மனுஷு விட்டுறலாம்னு வைங்களேன். ஆக இவங்க யார், உன்னிகிருஷ்ணன் போட்டியும் அவருடைய கூட்டத்தாரும் கூட்டத்தாரும் அதிகார இது இதுக்கு உரிய உரிய அதிகாரம் மிக்கவர்கள் யார்ட்டுமே அனுமதி பெறாமல் இதை வந்து தன்னிச்சையாக ஹேண்டில் பண்ணது வந்து மிகப்பெரிய தவறு. எனவே இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணினதுக்கும் மற்றும் வந்து அதில் களவு போன பொருட்களுக்கும், களவு போச்சு அப்படிங்கிறது வந்து டிக்ளேர் ஆகி போச்சு, களவு போன பொருளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். க கண்டிப்பாக வந்து இந்த ஒரு மாதத்துக்குள்ளே இந்த விசாரணை முடிவில் வந்து யார் இதுக்கு காரணமாக இருந்தார்களோ, எந்த இடத்துல மிஸ் ஆச்சோ அவர்களை வந்து அரசு கைது செய்து நடவடிக்கை எடுக்கும் என்று கருதுகிறேன். ஏனென்றால் கேரளா முழுவதுமே இது வந்து பேசு பொருளாய் மாறி மாறியதுக்கு பிறகு அவர்களை கைது செய்வதும் அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுப்பதும் தவிர்க்க முடியாத ஒன்று என்கின்ற நிலைக்கு இன்றைய தினம் வந்து இந்த வழக்கு விசாரணை வந்து சேர்ந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். எதிர்காலத்தில் வந்து கடவுளுக்கு, ஐயப்ப சாமிக்கு சரியான நீதி கிடைக்கிறதா என்பதை, கிடைக்க வேண்டும், கிடைக்கிறதா அப்படின்னு நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம்.
Sabarimala ஐயப்ப சுவாமியுடைய சர்ச்சை அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதே மாதிரி பல கோயில்கள்ல நடந்துகிட்டு இருக்கு, நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு இல்லையா மறைமுகமா. அதை தொடர்ந்து வந்து பொன்மாணிக்கவேல் ஐயா வந்து சிலை
ஆ எஸ் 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 பொண்ணு பொன்மாணிக்க பொன்மோ பொன்மாணிக்க வேலைன்னா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தி ஏழுகளில் தொடங்குச்சு இது. இது நீங்கள் வரலாறு, கோயில் சொத்து களவு போகிற வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பராசக்தியில் தொடங்குது. கோயில்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. என்னங்க, இப்போ பராசக்தியில் வந்து சிவாஜிக்கு கலைஞர் எழுதின வசனத்தில் சொல்லப்படுகின்ற வார்த்தை அப்படின்னா என்ன பார்த்தேன், சிவாஜி என்கின்ற மாபெரும் நடிகரை வந்து அந்த இந்த தமிழ் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினதே வந்து அந்த வரிகள் தான். என்னங்க அதில் என்ன சொல்கிறாங்க, கோயில்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, அது கொள்ளைக்காரர்களுடைய கூடாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த வார்த்தையை விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நம்ம அப்படியே உங்களை வந்து நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு அழைச்சிட்டு போகிறோம். அங்கே வந்து கோயில் உண்டியல் பணத்தை எண்ணும் போது கையாடல் நடந்திருக்கிறது என்று கண்டுபிடித்த சுப்பிரமணியன் என்கின்ற ஆடிட்டர் வந்து அங்கேயே வந்து செய்து அவர் இறந்து போய்விட்டார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பேசு பொருள். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இப்போவுமே வந்து சிதம்பரம் கோயிலில் வர்ற வருமானங்கள் வந்து பல நூறு கோடிகளை வந்து நாங்கள் தான் வந்து அதை மெயின்டைன் பண்ணுவோம், இதை வந்து தேவசம் போர்டுக்கு விட மாட்டோம், என்னங்க இங்கே இருக்கிற ஹிந்து என்டோன்மெண்ட் போர்டுக்கு அதை விட மாட்டோம், இந்த வந்து இந்த வருமானம் கோயில்களில் வருகின்ற வருகிற வருமானம் எங்களுக்கே சொந்தம், நாங்கள் தான் அதை வந்து மெயின்டைன் பண்ணுவோம். அப்போ வந்து ஒரு வருஷம் வந்து சிதம்பரம் கோயிலில் வந்து கவர்மெண்ட்டு மெயின்டைன் பண்ணுது, வழக்குகள் இருக்கிற போது மெயின்டைன் கவர்மெண்ட்டு மெயின்டைன் பண்ணும்போது முந்நூறு கோடி வருது, நம்ம சொந்தக்காரவங்கெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணும்போது அது வந்து மூணு கோடியை விட கம்மியாக வந்தது, எனக்கு முப்பது லட்ச ரூபா தான் வருது. அப்போ ஏலம் விடுறதுனா கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வருமானம் எது அதிகமாக ஈட்டுகிறதோ அவங்கக்கிட்ட விடுறதான நியாயம். ஆக தேவசம் போர்டு அங்கே இருக்கிற தேவசம் போர்டாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற வந்து இந்து அறநிலையத்துறை அமை ஆகட்டும், இதுக்கு வந்து இந்த இப்போ இன்னைக்கு இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா, வந்து அந்த ஹிந்து என்டோன்மெண்ட் போர்டு ஒவ்வொரு ஊரில் இருக்கிற அந்த ஊரினுடைய நீதிபதிகள் யார் வந்து அந்த இடத்துல, இப்போ திருச்செந்தூர்னா திருச்செந்தூரில் யார் குற்றவியல் நீதிபதி அல்லது சிவில் நீதிபதி யார், அவங்களையும் வந்து சேர்த்து பொறுப்பாக்கிட்டு பொறுப்பாக்கிட்டு தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் இருக்கிற அத்தனை கோயில்லையுமே வந்து பக்தி மார்க்கமாக ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் கடந்து சென்று அந்த சாமியை வணங்குற பொழுது அந்த கோயில்களில் வந்து கழிப்பறைகள் கட்டவில்லை. அப்போ ஆதக ஆகம விதிப்படி வந்து கோயில்களுக்கு பக்கத்தில் கழிப்பறைகள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக கட்டவில்லை. ஆனால் இன்றைய தினம் வந்து டூரிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து இவ்வளோ பேர் வர்றாங்க அப்படிங்கிறனால எல்லா கோயிலை சுற்றிலுமே வந்து கழிப்பறைகளையும் குளியலையும் கட்டி முடிச்சாச்சு. ஆனால் கருவையில் இருக்க அது இத்தனை பேருமே வந்து மனமும் வந்து நமது பாவத்தை அல்லது நமது வேண்டுகோளை வந்து நிறைவு செய்வாருங்கிறதுக்காக மனமும் வந்து பக்தர்களாக நம்பிக்கையோடு கொடுக்குற பணத்தை, உண்டியில் போடுற பணத்தை அது வந்து போக வேண்டிய இடத்துக்கு ஒழுங்காக போய் சேருதா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணுறதை வந்து இல்லை நாங்கள் தான் பண்ணுவோம், நீங்கள் தான் பண்ணுவோம் அப்படின்னா. அப்போ இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பிரதர், இந்தியா சுதந்திரம் அடையும் போது இது வந்து ஐநூற்றி அறுபது சமஸ்தானங்களாக இருக்குது. ஐநூற்றி அறுபதுமே வந்து என்ன செய்கிறாரு, வல்லபாய் பட்டேல்னு ஒரு மனிதர் வந்து வினோபா பாவேன்னு ஒருத்தர் வர்றாரு. அவர் வந்து டே ஐநூறு ஏக்கரு ரெண்டாயிரம் ஏக்கர்லாம் வச்சுட்டு இருக்காதிங்க, ஆளுக்கு அஞ்சு ஏக்கரு விவசாயம் பண்ணி நம்ம வந்து டிவிஷன் ஆஃப் லேபர் அப்படின்னு சொல்லுவாங்க, நிலங்களை பிரித்து உழுதாதான் வந்து பர்சனல் மேனேஜ்மெண்ட் வரும். இவ்வளோ பெரிய மக்கள் தொகைக்கு தேவையான உணவுப் பொருட்களை நம்ம வந்து தயார் பண்ணணும்னா எல்லாருமே வந்து பர்சனலாக நிலம் இருக்கணும் அப்படின்னு தான் வந்து பஞ்சமி நிலம் உருவாச்சு. இவங்க வினோபா பாவே நில தானம் பூமி தானம் இயக்கம் உருவாச்சு. வல்லபாய் பட்டேல் வந்து இந்தியாவுடைய இந்தியாவோட அல் அத்தனை சமஸ்தானங்களும் இணைக்கிற ஒரு இதெல்லாம் சேர்த்தது தான் ஒரு அரசு.
அப்போ அரசுன்னு ஒரு நிர்ணயம் செஞ்சதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு எஸ்ஓபி ரெடி பண்ணணும். அரசாங்கத்துக்கு இதுக்கு கோயில்களுக்கு வந்த வந்த நகை இவ்வளவு தான், பணம் இவ்வளவு தான். இப்போ இவ்வளோ தூரம் வந்து வளர்ச்சி அடைஞ்ச போதும் ப இல்லை இது இந்த இந்த கோயிலுக்கு வந்த வருமானம் வந்து உண்டியலில் வந்த பணம் இவ்வளவு தான், இந்த நிலங்களில் வந்த வருமானம் இவ்வளவு தான், இந்த கட்டடங்களில் வந்த வருமானம், இது தானமாய் கொடுக்கப்பட்ட பணம் அல்லது அன்னதானத்துக்கு கொடுக்கப்பட்ட பணம் தனித்தனியாக அக்கௌண்ட் பண்ணி அக்கௌண்ட் பண்ணி இந்த மாதிரியான தங்கத்தை வந்து பாதுகாப்பு, தங்கம் வைரம் வைடூரியம் போன்றவைகளெல்லாம் வந்து பொதுமக்கள் கடவுளுக்காக ஆஃபர் பண்ணுறாங்க இல்லையா? ஒவ்வொரு கோயிலையுமே சேகர் பாபு அவர்களுக்கு என்னங்க மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் என்னங்க, யார் வந்து உங்கள் அப்பா எழுதின வசனம் வந்து சிவாஜி அவ்வளோ பெரிய நடிகனாக்கிறதுக்கு இந்த இந்த வார்த்தைகள் தான் வந்து முக்கியமாக அமைஞ்சதுன்னா நம்ம யாருக்கிட்டையும் எந்த பிரச்சனைக்கும் போக வேண்டியதில்லை. இதுக்கு ஒரு எஸ்ஓபி ரெடி பண்ணி ஒவ்வொரு கோயில்லையுமே வந்து ஸ்ட்ராங் ரூம்னு, இப்போ நாங்கள் காவல்துறை சேர்ந்தவங்க நாங்கள் என்ன செய்வோம்னா ப்ராப்பர்ட்டி ரூம்னு ஒன்று இருக்குது போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே. அந்த ப்ராப்பர்ட்டி ரூமுக்குள்ளே நானும் ரைட்டரும் சேர்ந்து போய் தான் அந்த ரெஜிஸ்டர் எடுத்துகிட்டு போய் தான் அதை ஓப்பன் பண்ணுவோம். களவு போன பொருட்கள், வழக்கு சொத்துக்கள் எத்தனையுமே வந்து ஸ்ட்ராங் ரூமில் ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டரில் என்ட்ரி போட்டிருக்கோம். அதை திறந்து பார்த்துட்டு எந்த ப்ராப்பர்ட்டியை இன்றைக்கி தேதியில் எதுக்காக எடுத்தோம், கோர்ட்டில் ஆஜர்படுத்துவதற்காக எடுக்கப்பட்டது, அன்று இரவே வந்து அது மீண்டும் அங்கே வைக்கப்பட்டது அப்படின்னு நாங்கள் வந்து செக் ரெஜிஸ்டர் எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு செக் ரெஜிஸ்டரை என்னங்க தேவ இப்போ வந்து ஹிந்து என்டோன்மெண்ட் போர்டும் அங்கே இருக்கிற கோர்ட்டும் கோயிலில் போடுற தர்ம கர்த்தாக்களும் மற்றும் வந்து நீதிமன்ற ஏஜென்சி இவங்க அஞ்சு பேரும் சேர்ந்து தேவையான நேரத்தில் அஞ்சு பேர்த்தில் மூணு பேர் இருக்கும்போது தான் வந்து திறக்கப்பட வேண்டும். திறக்கப்பட்டதில் வந்து ஒவ்வொரு தடவையும் ஆடிட் பண்ணும்போது ஜெர்மனியிலிருந்து அறிமுகப்படுத்தப்பட்ட இதில் வந்து இந்த உண்மையான கோல்டு இத்தனை டச்சு என்னங்க, அதில் வந்து நூறு டச்சு இருக்குது தம்பி, நூறு டச்சு அதில் வந்து செம்பு வந்து பதினாறு வரைக்கும் கலக்கலாம் அப்படின்னு இருக்குது. அந்த பதினாறுக்கு மேலே வந்து செம்பு கலந்து மீண்டும் வைக்கப்பட்டால் வைக்கப்பட்டால் அந்த மெஷின் வந்து சொல்லிடும், இல்லை இல்லை இதை வந்து இந்த போ இந்த தங்கத்தை நீங்கள் வெளியில் எடுக்கும்போது இதில் வந்து எண்பத்தஞ்சு டச் இருந்துச்சு, இந்த தங்கத்தை மீண்டும் வைக்கிற போது இது என்ன செய்யுது, அறுபது தான் இருக்குது, அப்போ இருபது டச்சு அவன் திருடிட்டான் அப்படிங்கிறது வந்து மெஷினரி இப்போ சொல்லிடும். அதுதான் வந்து குவாண்டம் சயின்ஸ்லாம் இப்போ வந்துருக்குது. குவாண்டத்தை அடிப்படையாக வச்சு தங்கத்துடைய எடையும் அதனுடைய கெப்பாசிட்டி அதனுடைய அதனுடைய அதை கூட்டு பொருள்களுடைய தகுதி அத்தனையுமே வந்து நிர்ணயம் செய்யக்கூடிய மெஷினை வந்து பெரும் வருமானம் தரக்கூடிய அத்தனை கோயில்லையும் வந்து சேகர் பாபுவும் தமிழக முதலமைச்சர் அவர்களும் உடனடியாக பர்ச்சேஸ் பண்ணி அதை வந்து ஸ்ட்ராங் ரூமில் வச்சுட்டு ஒவ்வொரு தடவையும் எடுக்கிற பொழுதும் வைக்கிற பொழுதும் ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டரில் ப்ராப்பராக வந்து மூன்று பேர் அல்லது நாலு பேர் கையெழுத்து போட்டு எடுங்கள், கையெழுத்து போட்டு உள்ளே வையுங்க. அந்த மிஷினில் வந்து செக் பண்ணதுக்கு அப்புறம் அதை வந்து உள்ளே வையுங்கள், வெளியில் எடுங்கள். அதுக்கான தேவையான ஆட்கள் பலம் இருந்த போதிலும் இது வந்து இதுவரை வந்து நிறைவேற்றப்படாமல் இருக்குது.
கேரளாவில் ஐயப்ப சாமி கோயிலில் நடந்தது நம்ம ஊர்லேயும் நடந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எனவே தமிழக முதல்வர் என்னங்க, உங்கள் நமக்கு வந்து டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் வந்து கோயில்கள் வருமானம் வந்து தேவையற்றவர்கள்ட்ட அல்லது கொள்ளையடிப்பவர்கள்ட்ட போய் சேர்ந்து விடக்கூடாது, அது அனைவருக்குமான சொத்து அப்படிங்கிறத வந்து முதல்ல வந்து ஓங்கி குரல் எழுப்பினவர் வந்து டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். எனவே டாக்டர் கலைஞருடைய அவர் மகன் உங்கள் வீட்டு செல்ல பிள்ளையாகவும் என்னங்க தமிழ்நாட்டினுடைய கோயில்கள் அத்தனைக்குமே வந்து பேரிகேட் போட்டு பாதுகாவலை உருவாக்கி இன்றைக்கி வந்து ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு வந்து குடமுழுக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற சேகர் பாபு அவர்கள் இந்த ஸ்ட்ராங் ரூம் அப்படிங்கிற ப்ராப்பர்ட்டி ரூமை அதுக்கு வந்து எஸ்ஓபி ரெடி பண்ணி சாமியுடைய நகையெல்லாம் வந்து நீங்கள் வச்சுன்னா இந்த பாரம்பரியம் ஆயிரம் ஆயிரம் காலுக்கு காலத்துக்கு இது வந்து தொடர்ந்து வந்து எடுத்து செல்வதற்கு வசதியாக இருக்கும் என்று ஒரு வேண்டுகோளை சமர்ப்பித்து இந்த இந்த உரையாடலை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
Indigus Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
Coimbatore corporation லிமிட்ல இருந்து டூ கிலோமீட்டர்ல ஒரு லேண்ட் வெறும் எட்டு லட்சம் தான். ஸ்ரீபேபி ப்ளூ ஜே கோயம்புத்தூர்.